தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நீங்கள் ட்ரெஸ்ஸு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம கவுஸ் ரெடிமேட் வாங்க. தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு என்னென்ன வாங்க போகிறோம், என்னென்ன வாங்கலான்னு இந்த வீடியோவில் தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இங்கே பாருங்க, பெரிய ஹிஜாப் ஷாலு, அதாவது பிளைன்லே ஹிஜாப் ஷாலு, ரெண்டு மீட்டர் ஷாலு, நல்ல பெரிய ஷாலு, சூப்பராக இருக்கும். அகலத்தை பாருங்க, இந்த அளவுக்கு அகலம் வரும். நீட்டை பாருங்க, நல்லா பெருசாக இருக்கும், ரெண்டு மீட்டர் அளவு இருக்கும். இந்த அளவுக்கு வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபா தான் இந்த ஷாலு. அடுத்து மாஸ்க்கு வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபா தான். நல்லா எலாஸ்டிக் மாஸ்க்கு, பிராண்டடாக இருக்கும், ஸ்டோன் வச்சது, அருமையாக இருக்கும். இந்த லாக் போட்டு லாக் பண்ணிக்கலாம், இந்த பட்டன் லாக்கு இது மாதிரி பண்ணிக்கலாம். அதுவும் தொண்ணூத்தொம்பது ரூபா தான். இந்த டிஷர்ட்டும் தொண்ணூத்தொம்பது ரூபா தான். ரவுண்ட் நெக்கு, கீழே ரவுண்டாக சூப்பராக கட்டிங் பண்ணி செம்மையாக இருக்கும். இது வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபா தான். அஞ்சு பீஸ் எடுத்தால் ஒன்று ஃப்ரீயாகவே வரும். இந்த டிஷர்ட் மாடலும் தொண்ணூத்தொம்பது ரூபா தான். இதுவும் அஞ்சு எடுத்தால் ஒன்று ஃப்ரீ வரும். இது வந்து கட்டுற டைப்பு இல்லை, இது அதாவது ஃபேஸ் கவரு டாலர் வச்சது, செம்மையாக இருக்கும். லாங் டைப்பு, லாங் சைஸில் இருக்கும். சில இது இவ்வளோ தான் வரும். இப்போ இது வந்து நல்லா பெருசாகவே இருக்கும், டாலரும் வச்சுருக்கோம். இதுவும் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபா தான். அடுத்து எலாஸ்டிக் மாடலு, இதுவும் தொண்ணூத்தொம்பது ரூபா தான். இப்படி வரும் பாருங்க, இந்த மாதிரி வரும். பின்னாடி வந்து எலாஸ்டிக் இருக்கும், பட்டர்ஃப்ளை வச்சு எலாஸ்டிக் வச்சு செம்மையாக இருக்கும். இதுவும் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபா தான். அப்புறம் பில்லோ கவரு ரெண்டு பீஸு தொண்ணூத்தொம்பது ரூபா தான். ஜோடி தொண்ணூத்தொம்பது ரூபா. இது பெரிய பில்லோ கவரு, பியூர் காட்டனில் அருமையாக இருக்கும். நல்ல பெரிய காட்டன் சாவு, காட்டன் பில்லோ கவர் இது. இதுவும் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபா தான். அப்புறம் ரெண்டு மீட்டர் காட்டன் ஷாலு, நல்லா பெருசாகவே இருக்கும். இதுவும் தொண்ணூத்தொம்பது ரூபா தான். ஃபோட்டோ வேணாலும் கேளுங்க, ஆன்லைனில் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். டிசைன் ஓரளவு பிரித்து காட்டுறேன். இது வந்து ஷார்ட்ஸ்ன்றதால கொஞ்சம் தான் காட்ட முடியும். அடுத்து பிளாசோ பேண்ட்டு சின்ன பிள்ளைங்களுக்கு பனியன் கிளாத்தில் அருமையாக இருக்கும். இது வந்து ஆறு வயசுலேருந்து பன்னெண்டு வயசு வரைக்கும் இருக்கும். இதுவும் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபா தான். இது அஞ்சு எடுத்தால் ஒன்று ஃப்ரீயாக வரும். பட்டியாலா பேண்ட்டு இதுவும் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபா தான். இதுவும் அஞ்சு எடுத்தால் ஒன்று ஃப்ரீயாக வரும். அப்புறம் இது மக்கனா, இதுவும் தொண்ணூத்தொம்பது ரூபா தான். இது வந்து ரெண்டு வயசுலேருந்து, அதாவது அஞ்சு வயசுலேருந்து பன்னெண்டு வயசு வரைக்கும் இருக்குது. இது ஜாக்கெட் பிட்டு ஆரி ஒர்க்கு, இதுவும் தொண்ணூத்தொம்பது ரூபா தான். இது வந்து பாவாடை, உள் பாவாடை தொண்ணூத்தொம்பது ரூபா. இது ப்ளவுஸ் பிட்டு தொண்ணூத்தொம்பது ரூபா. இது லெகின்ஸு தொண்ணூத்தொம்பது ரூபா. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.